தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்த உங்களை தேடி உங்கள் ஊரில் எனும் புதிய திட்டம் தொடங்கியது. இந்த திட்டத்தின்படி நாகை மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் திருக்குவளை வட்டத்தில் ஒரு நாள் முழுவதும் ஆய்வு மேற்கொண்டனர். முன்னதாக திருக்குவளையில் உள்ள கீழையூர் வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் ஆய்வு மேற்கொண்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருப்பு வைக்கப்பட்டுள்ள இடுபொருள்களின் அளவு மற்றும் அதன் கோப்புகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து வேளாண் துறை மூலமாக வழங்கப்படும் உரம், விதை, பூச்சிக்கொல்லி மருந்துகள் உள்ளிட்டவைகள் முறையாக சென்றடைகிறதா என்பது குறித்து விவசாயிகளிடம் தொலைபேசி மூலமாக உண்மைத்தன்மையை கேட்டறிந்தார். மேலும் திருக்குவளை அரசு மேல்நிலைப் பள்ளியில் வகுப்பறையில் மாணவர்களோடு மாணவர்களாக அமர்ந்து ஆசிரியர் பாடம் எடுக்கும் விதம் குறித்து கேட்டறிந்தார்.
இப்போ நம்ம ஓவர் ஸ்பீட்ல போறோம்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகும்? இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு மாடு குறுக்க வரும், இல்லை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா திடீர்னு வேகமா போறப்ப பிரேக் போட்டா என்ன ஆகுது? ஒண்ணு சறுக்கி விடும், இல்லை நம்மளை கீழே. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மித வேகம் இருக்கணும், அதிவேகம் இருக்கக்கூடாது. மித வேகமா தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், அஹ் சாலையில வந்து நம்ம வந்து ஈவன் நம்ம சைக்கிள் ஓட்டினா கூட என்ன பண்றோம், பயிற்சி எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து ஓட்டணும் இல்லையா? இப்போ
தொடர்ந்து கால்நடை மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை அளிக்கும் பதிவேடு குறித்து கேள்வி எழுப்பினார். அதன் தொடர்ச்சியாக திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் தங்களது குறைகளை நேரில் தெரிவிக்கும் வகையில் மனுக்களை மாவட்ட ஆட்சியர் நேரில் பெற்றுக்கொண்டார்.